வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1ல் எழுத்துக்களின் பிறப்புங்கிற இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதில் இருக்கிற புக் பேக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். ஆன்சர் உ ஊ ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். ஆன்சர் வந்து தலை. அடுத்து மூணாவது வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம். ஆன்சர் மார்பு. அடுத்து நாலாவது கொஸ்டின், நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். ஆன்சர் இட்டு இன்னு. அடுத்து கீழிதழும் மேலிதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து. ஆன்சர் இவ். ஆன்சர் வந்து குறிச்சிக்கோங்க ஒவ்வொன்றுக்கும் கரெக்டாக. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு பொறுத்துவ கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு 2 4 1 3. இக்குங்குக்கு வந்து நாவின் முதல் அன்னத்தின் அடி, இச்சு இஞ்சுக்கு நாவின் இடை அன்னத்தின் இடை, அடுத்து இட்டு இன்னுக்கு நாவின் நுனி அன்னத்தின் நுனி, இத்து இந்துக்கு நாவின் நுனி மேல்வாய்ப்பள்ளின் அடி. அடுத்து நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் 17ஆம் பக்கம் இருக்குது. ரெண்டாவது கொஸ்டினுக்கும் 17ஆம் பக்கம் தான் இருக்குது. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சரும் 18ஆம் பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறுவினா 17ஆம் பக்கம் இருக்குது. அதில் பிறப்புன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட்லேருந்து நாலாவது லைன் வரைக்கும் ஒன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் குறிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது சிறுவினாவும் 17ஆம் பக்கம் தான் இருக்குது. எழுத்துக்களின் இடப்பிறப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது லைன்லேருந்து அந்த நாலாவது லைன் முடிய வரைக்கும் குறிச்சிக்கோங்க. வல்லினன்னு சொல்லி ஆரம்பிக்க அதுலேருந்து நாலாவது லைனில் பிறக்கின்றன. அடுத்து மூணாவது சிறுவினா வந்து 18வது பக்கம் இருக்குது. 18ஆம் பக்கம் பாருங்கள். அந்த இரு இல்லுன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, ஆகிய இரு மெய்களும் மேல்வாயின் அதிலிருந்து இல்லு, இது மேல்வாயின் நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது. அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மொத்தம் 2 பாயிண்ட்.